இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி கேட்கிற வார்த்தையின் மூலமாய் கர்த்தரோடு கூட பேசுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன், நம்புகிறேன். நாம் வாழுகிற உலகத்தில் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் யுத்தங்கள், சமாதானமற்ற நிலைமை, மக்கள் வாழ்வது மிக கடினமான ஒரு சூழ்நிலையில எங்கு பார்த்தாலும் பயங்கரமான மரணத்தின் ஓலங்கள், ஓ தாங்க முடியாத போராட்டத்தின் கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே உலகம் சென்று கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தரை நம்புகிற உனக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னிடத்தில் மகிழ்ச்சியாக இருப்பது உன்னுடைய பலன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுவோம் தெய்வ பிள்ளையே. நெகேமியாவின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன் என்றான். நம்முடைய பலன் எங்கிருந்து என்றால், நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பிரச்சனைகள் போராட்டங்கள் நடக்கிற இந்த நாட்களிலே கூட நாம் தேவனோடு கூட நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து தேவனோடு ஒப்புரவாக்கி நாம் தேவனுடைய பிரசன்னத்திலே, பரிசுத்த ஆவியின் பிரசன்னத்திலே வாழும் பொழுது அதுவே நம்முடைய ஆத்மாவிலேயும் நம்முடைய சரீரத்திலும் பலனை கொடுக்கிறது. கர்த்தருக்குள் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை வைத்துதான் நம்முடைய எதிர்காலத்தில் தேவன் என்ன செய்ய போகிறார் என்பதை அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, கஷ்டங்கள், சோதனைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இவைகளை மத்தியிலே தான் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு இல்லாத ஒரு பெரிய நம்பிக்கை நமக்குண்டு. ஏனென்றால் நாம் கர்த்தருக்குள் பலனாக இருக்கிறோம். என்ன பிரச்சனை வந்தாலும் தேவன் பார்த்து கொள்வார் என்கிற நம்பிக்கையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவர்தான் நமக்கு அரணாக வேலியாக இருந்து நம்மை நடத்துகிற தேவன். என கண்பான தேவ இந்த கால வேளையிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் நினைவு கூற கர்த்தர் உதவி செய்வாராக. பிரச்சனை மத்தியிலே நீ தைரியமாயிரு, நம்பிக்கையாயிரு. ஏனென்றால் நீ கர்த்தருக்குள் இருப்பதுதான் உன்னுடைய பலன். இந்த கர்த்தருடைய வருகை நாட்களை மிக சமீபித்திருக்கிற நாட்களில கர்த்தாவே நீர் எங்களை நடத்தும் என்று சொல்லி கேட்போம். நம்மை வல்லமையாயும் உற்சாகத்துடனும் கர்த்தருடைய சமூகம் நம்மை நிலைநிறுத்தும். நம்முடைய வாழ்க்கையில சோர்வுகள் வந்தாலும் கூட கர்த்தருடைய வசனம் நமக்குள் வந்து நம்மை பலப்படுத்தி நடத்துகிறபடியினாலே நாம் நிலைநிற்கிறவர்களாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். அருமையான தேவ பிள்ளையை, இன்றைக்கு தேவனுடைய வார்த்தைகள் நம்பி இருக்கிற நீ சொல்ல வேண்டும், கர்த்தர் எனக்குள் இருப்பதே பலன்.
எல்லாவற்றிலும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக நம்முடைய வார்த்தைகளை கொண்டே கர்த்தர் நம்மை நடத்த விரும்புகிறார். நாம் சொல்லுவோம், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது என்னுடைய பலன் ஐயா, என்னுடைய பலன் வேற எங்கொன்றும் அல்ல. கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நாம் அவருடைய பிள்ளைகளாக மாறும் பொழுதே கர்த்தர் இந்த பலத்தை நமக்கு தருகிறார். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. தெய்வ பிள்ளையே, இந்த காலை வேளை கர்த்தாவே உன் நாமத்துக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ நாங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். உபத்திரவத்தின் மத்தியிலே உன்னோடு கூட இருக்கிறவர் கர்த்தர். நீ ஆறுகளை கடக்கும் பொழுதும், ஹோ நீ தண்ணீரை கடக்கும் பொழுதும், மலைகளை தாண்டும் பொழுதும் கர்த்தனோடு கூட இருக்கிறார். உன்னை நடத்துகிற தேவனாகி கர்த்தர் சொல்லுகிறார், நீ கர்த்தருக்குள் எனக்குள் மகிழ்ச்சியாயிரு மகளே, உன்னுடைய பலன் அங்கிருந்து தான் வரும். நம்முடைய தேவனிடத்திலிருந்து வருகிற பலன் இந்த உலகத்திலே ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமையை கர்த்தர் தருகிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குவோம். தேவ பிள்ளையே, கர்த்தனை ஆசீர்வதித்து அவருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே நம்முடைய பலனாக இருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்குள் இருப்பது எங்கள் பலன் ஐயா. ஒரு மனிதனுக்குள் தேவன் தங்கியிருப்பது எத்தனை பெரிய பலன். கர்த்தாவே, இந்த பலத்தை எங்களுக்கு கட்டளையிட்டு வரப்போகிற பிரச்சனைகள் போராட்டங்களை தாண்டி செல்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. புதிய கிருபைகளை தாரும், மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். ஆண்டவரே, அதிகாலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளோடு நடந்து கர்த்தாவை வந்து வழி நடத்தும்படியாய், பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்ததாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.